விரட்டுவோமே, விரட்டுவோமே. எல்லாம் ஒன்னா சேர்ந்து
இன்றைக்கு வந்து மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவில் வஞ்சி நகரம், பூதமங்கலம், கொட்டக்குடி, கொடுக்கம்பட்டி 3 பஞ்சாயத்துகளும் வந்து உட்பட்ட பகுதியில் 18 கிராமங்கள் இருக்கிறது. அந்த பகுதியில் கல்லங்காடு பகுதியில் வந்து 470 ஏக்கரில் வந்து sipcot அமைப்பதற்காக 6 மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு தகவல் கிடைச்சது. மக்களை திரட்டி நாங்கள் வந்து போராடி மனுக்கள் கொடுத்தோம். கலெக்டர் இன்ன வரைக்கும் இல்லை. நேற்றைக்கு வந்து அங்கே வந்து வேலை செய்வதற்காக சிப்காட்டுக்கு பாதை அமைப்பதற்காக வந்து பனை மரங்களையும் வேப்ப மரங்களையும் பறித்தெறிஞ்சாங்க. நாங்கள் தடுத்து வச்சிருந்தோம். இன்றைக்கி கலெக்டரேட்டில் வந்து நாங்கள் மனுவாக கொடுத்துட்டு எங்களுடைய தொடர் போராட்டங்களை நடத்தி கல்லங்காடு பகுதியில் வந்து தொல்லியல் சின்னங்கள் இருக்கிறது. முதல்ல அதுதான் 4000 வருடத்துக்கு முன்னாடி tamil மக்கள் வாழ்ந்ததற்கான கல் வட்டம், கல் வட்டம்னு சொல்லுவாங்க, கல் பதாகைன்னு சொல்லுவாங்க, முதுமக்கள் தாலி இருக்குது, இரும்பு காய்ச்சி உலைகள் இருக்குது, இரும்பு உலைகள் அங்கே இருக்குது. இப்படிப்பட்ட இடங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் 18 கிராம மக்கள் வந்து அங்கே தொடர்ந்து போராட்ட காலத்தில் மனுக்களை கொடுத்த இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. நேற்று வேலை செய்வதனால் தடுத்திருக்கோம். இன்றைக்கி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் எங்களுடைய தொடர் போராட்டத்தை நடத்துவதற்காக இன்றைக்கி முன்னெச்சரிக்கையாக கலெக்டர் மனு கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம். என் பேர் நேதாஜி, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம்.
சார், எங்களோட வாழ்வாதாரமே விவசாயமும் ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது தான் சார். அதையுமே தடுத்து இப்போ அரசாங்கம் வந்து sipcot வந்து போட போகிறாங்க. அது எங்களுக்கு தேவையே இல்லை சார். எங்களோட வாழ்வாதாரம் எப்போ முன்னோர்கள்லேருந்தே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதையே வச்சு நாங்கள் வாழ்ந்துட்டு போகிறோம். எங்களுக்கு இந்த சிப்காடே வேணாம் சார். என் பேர் சாத்தம்மாள்.